Hi friends, welcome back to cooking living with Charu. நான் தான் உங்க சாரு ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஒரு நைட் டைம் ரொட்டீன் எப்படி இருக்குன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. சீரியஸாகவே நானே அன்எக்ஸ்பெக்ட் பண்ணாத சில விஷயங்கள் இந்த வீடியோவில் வந்து நடந்திருக்கு. இன்னும் உங்களோட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கும். என்னோட மார்னிங் ரொட்டீன் வந்து சேஞ்ச் ஆகி சில நாட்கள் ஆகுது. நான் 4 மணிக்கு எழுந்து என் ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறது எல்லாருமே நீங்கள் வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. நான் 4 மணிக்கு எழுந்திரிச்சு வேலை செய்யணும்னா நைட்டு கிச்சனில் நான் என்னென்ன ஒர்க்லாம் பண்ணி நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் இல்லையா? அன்னைக்கான ஒரு டே தான் இது. சில பேர் மார்னிங்கில் ரொம்பவும் பிரிஸ்காக இருப்பாங்க. அவங்களுக்கு மார்னிங்கில் எழுந்து எல்லா ஒர்க்கும் பண்ணுறது ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் சில பேர் நைட் பர்சன், நைட்டு 12 மணிக்கு உட்காந்து எனக்கு வேலை செய்ய சொன்னால் கூட நான் ஜாலியாக உட்காந்து செய்வேன். Because எனக்கு நைட் டைமில் அதிகமாக தூக்கன்றது வராது. நான் மார்னிங் பர்சன்ன்றதுனால பகலில் தான் எனக்கு வந்து ஒரு டயர்ட்னஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நைட் பர்சனா இல்லை மார்னிங் பர்சனா அப்படின்ற விஷயத்துல கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. பாப்போம் ஏன் செட்டு எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் என்னோட ஸ்கூல் டைமில் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்குள்ள கூட சரி, மற்ற பசங்களாம் 4 மணிக்கு எழுந்து ப்ரிப்பேர் பண்ணுற சொல்லுவாங்க. பட் எனக்கு நைட் டைமில் தான் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வச்சா எங்கள் பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, மேம் நைட்டு ஃபுல்லாக படிக்கிறா மேம், பகல் ஃபுல்லாக தூங்குறா மேம் அப்படி தான் சொல்லுவாங்க. எங்கள் மேமுமே எங்கள் பேரண்ட்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது என்னென்னா, சில பசங்களுக்கு மார்னிங்கில் படிக்கிறது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், சில பேருக்கு நைட் டைமில் படிக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க, அவள் நைட்டில் படிக்கிறாளா படிக்கட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி என்னால் முடிஞ்ச நைட் டைம் எல்லா ஒர்க்கையுமே நான் முடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு இட்லி தான் அன்றைக்கி நைட்டு ஊற்றிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் நீங்கள் என்னோட வீடியோஸ் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும், மார்னிங்கில் நான் அதிகமாக அந்த இட்லி தோசை அதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்து மார்னிங்லேயும் இட்லி நைட்டும் இட்லி அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மார்னிங்கில் கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் இப்போ ரீசெண்டாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட லுக் வைஸ் வந்து ரொம்பவும் டல்லாக தெரியலாம். ஏன்னா நான் த்ரூ அவுட் the day class போயிட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கூட இல்லாமல் கண்டினியூஸாக ஒர்க் பார்த்துட்டே இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் வெஜிடபிள்ஸ் வந்து சுத்தமாக காலி ஆயிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு ஏதோ வந்து சாப்பாடு செய்யணும் அப்படின்ற மாதிரி செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. நான் எப்போதுமே சாப்பாடுன்றதை விட அது ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கிற ஆள். அதனால வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். அவங்க வரதுக்கே கிட்டத்தட்ட 10, 10:15 அந்த மாதிரி ஆகிடுது நைட் டைமில். அதுக்குள்ளே ஷாப் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க கம்ப்ளீட்டாக. ஸோ அதனால் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் வந்து அமௌண்ட் மட்டும் சென்ட் பண்ணிடுங்கப்பா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இந்த டீல் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஒரு 8 o'clock பக்கம் வந்து ஷாப்புக்கு போயிட்டு என்னென்ன காய்கறிகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதோ அது எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நைட் டைமில் ஃப்ரெஷ் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் என்னென்ன கொஞ்சம் நல்லா இருந்துச்சோ அதை மட்டும் பார்த்து நான் பிக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வெஜிடபிள் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் என்னன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சேம் மெத்தடில் தான் நான் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா அம்மா
இந்த மாதிரி பேக் பண்ணுறதோட ஒன் ஆஃப் the benefits என்னன்னா, நம்மளுக்கு ஒரு 1 or 2 வீக் ஆனால் கூட நம்மளுக்கு வந்து வெஜிடபிள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் ஆகுது.
அம்மா அம்மா அம்மா
ஒர்க் போகிறவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ப்ரெஷரை கம்மி பண்ணுற மாதிரி தான் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் வந்து சீரியஸாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம்.
அலு அலு
நான் அப்படியே பாக்ஸில் எடுத்து காய்கறி எல்லாம் போட்டுருவேன்.
அலு.
சமைக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு 1/2 an hour வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் வந்து நான் கட் பண்ணி யூஸ் பண்ணுவேன்றதுனால நான் அப்படியே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் பெத்த என் முத்து ரத்தினை வந்து என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் வாய்ஸ் ஓவர் என் கூட சேர்ந்து பண்ணணுமா, அதனால தான் பக்கத்துலேருந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டே இருக்காங்க. Sorry for the little disturbance. Okay, next இந்த மாதிரி ஒரு துணிப்பையில் வந்து மற்ற காய்கறி எல்லாம் நான் எடுத்து வச்சிருவேன். இதுவுமே வந்து அந்த நல்லாவே இருக்குது. நம்ம காசு கொடுத்து எது எதோ வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க துணிப்பைகளை வந்து நம்ம வந்து காய்கறி ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு சீரியஸாகவே பெனிஃபிட்டாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி காய்கறி ஸ்டோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதனா சின்ன சின்ன டிப் எதனா தெரிஞ்சிருந்துச்சுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இது எப்போதுமே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்றதுனால வந்து நான் வெளியிலே ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். நான் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னோட கமெண்ட் பாக்ஸில் ரீசெண்டாக கேரளாவிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்களுக்கும் வந்து சீரியஸாக ஒரு ஸ்மால் டிபேட் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அது சம்மந்தமே என்னால் கமெண்ட்டில் எதுவுமே ஷேர் பண்ண முடியல. பட் இந்த வீடியோவில் நான் வந்து அதை ஷேர் பண்ணிக்கிறேன். புது சப்ஸ்கிரைபர் ஃப்ரம் கேரளா, அவங்க வந்து எனக்கு ஒரு துணி காய வச்சு கொடியிலேருந்து எடுக்கிறதுக்கான ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது சம்மந்தமாக நான் ஒரு ரீலில் கூட அவங்களோட சொன்னதை மென்ஷன் பண்ணி நான் வந்து ரீல் அவங்களுக்காக பண்ணியிருந்தேன். அவங்களோட ஒரு ஒப்பீனியன் என்னென்னா, அக்கா நீங்கள் இதை த்ரூ அவுட் உங்கள் டேயில் வந்து இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அப்போ வந்து இன்னும் நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்றது அது அவங்களோட பர்ஸ்பெக்டிவ். ஏன்னா அவங்க வந்து கேரளாவில் இருக்கிறாங்க, ரிவரில் வந்து கிளாத் வந்து வாஷ் பண்ணுவாங்க, அது அங்கே பெனிஃபிட்டாக இருக்கும். பட் என்னோடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த மெசேஜை பார்த்துட்டு என்னம்மா நம்ம வந்து சிட்டியில் இருக்கோம், நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு துணியெல்லாம் எடுத்து தலையில் வச்சுட்டு போகிறது அப்படிலாம் வந்து எல்லாரும் சிரிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் வந்து அவங்களுக்குள்ளே போய்கிட்டு இருந்தது. But end of the day வந்து நம்ம நியூ சப்ஸ்கிரைபர் கேரளா சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட பேர் நான் மென்ஷன் பண்ணலை, அவங்களோட ப்ரைவேசி காரணமாக அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, கரெக்டு தான் சிஸ்டர் நீங்கள் சொல்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் இதில் ரெண்டு பேர் மேலேயுமே எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. ஒருத்தங்க இருக்கிற இடம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்போதுமே அமைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியாது, நம்ம சுச்சுவேஷன் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா. அதனால தான் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இதுவாயிடுச்சு. மற்றபடி இதில் எந்த ஒரு ரெண்டு பேருக்குமே மனசு கஷ்டம் எதுவுமே கிடையாது. அவங்க சொன்ன விஷயத்த செய்கிறதுக்கு எனக்கும் எந்த தயக்கமும் கிடையாது. மற்றவங்க சிரிப்பாங்க, மற்றவங்க நம்மளை பார்த்து ஏளனம் செய்வாங்க அப்படின்ற மாதிரி எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. அதையெல்லாம் தாண்டி நான் வந்ததுனால தான் இப்போ நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம். அன்எக்ஸ்பெக்டடான விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இதுதான். என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து ரொம்பவும் ஏர்லியராக வீட்டுக்கு வந்துட்டாரு. எனக்கே ரொம்ப ஷாக், 9:30 போலயே வந்துட்டாங்க. அவங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து கிளாஸ்க்கு போனேன், அந்த ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட காமிச்சிட்டு அவர்கிட்ட நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சீரியஸாக எனக்கு அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படின்றது வந்து ஒரு கோல்டன் டைமிங்காக இருந்துச்சு.
என்ன நான் ஹீல் பண்ணிக்கிறதுக்கு அது பெட்டராகவே இருந்துச்சு. அவரோட பேசுறதுக்கு கிடைக்கிற ஒரு 5 மினிட்ஸ் கூட அது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் அவங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி டைம், பாண்டிங் டைம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டே எப்படி போச்சு, அட்லீஸ்ட் உங்கள் வீக்கெண்ட் எப்படி போச்சு அப்படின்றதையாவது உங்கள் பார்ட்னரோடைய, அவங்க வீட்லேயே கூட இருக்கட்டும், வீட்டு வேலை செய்கிறவங்களாவே இருக்கட்டும், ஆஃபீஸ் போகிறவராக இருக்கட்டும், ஜஸ்ட் அவங்க பக்கத்தில் உட்காந்து என்னப்பா டே எப்படி போச்சு, என்னம்மா உனக்கு டே எப்படி போச்சு அப்படின்றத ஒரு 1/2 an hour பேசுங்களா. உங்களுக்குள்ள பெரும்பாலான சண்டைகள் இது மூலியமாக தவிர்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். நான் இப்போ கொஞ்சம் என்னோட சோலுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த புதினாவை பார்த்தாலே எனக்கு இந்த புதினா துவையல் செஞ்சு சாப்பிடணும், இல்லை புதினா சட்னி செஞ்சு சாப்பிடணும்னு ஆசை வந்துடும். அதுக்காக தான் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ரெசிபி வந்து ரொம்பவும் சிம்பிள் தான், எல்லாருமே ஈஸியாக செஞ்சுருவீங்க. பட் என்னோட ஸ்டைல் ஆஃப் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லாட்டையும் இதில் ஆட் பண்ணிக்குவேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, அந்த புளியோட புளிப்புக்கு ஏற்ற அளவுக்கு காரம் நம்ம வச்சுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து பேலன்சிங்காக இருக்கும். ரொம்பவும் டயர்டாக இருக்கிறோம், சிம்பிளாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணுன்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு புதினா வந்து நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இது கூட ஒரு 10 பழ அளவுக்கு வந்து பூண்டு எடுத்துக்கிட்டேன். தொலி உரிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, பட் தொலியோடு அரைச்சாலுமே அந்த டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். அப்புறம் ஒரு இன்ச்சு சைஸ் அளவுக்கு நான் வந்து இஞ்சி எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக இதில் இஞ்சி சேர்த்து தான் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நான் இஞ்சி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து ஒரு வானல் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே அதில் நம்ம வந்து அழகாக சேர்த்துக்கலாம். எத்தனை உங்களுக்கு வந்து என்ன அளவு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவு சேர்த்துக்கோங்க. எனக்கு எவ்வளோ தேவையோ நான் அந்த அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அண்ட் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நான் வந்து அதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கணும். எல்லாமே வந்து கரிஞ்சிடக்கூடாது. நம்ம வந்து லார்ஜ் ஃபார்மில் வந்து பண்ணுறோம்னா தனித்தனியாக வறுத்துக்கலாம். பட் நம்ம கம்மியான குவான்டிட்டி பண்ணுறோன்றதுனால நான் ஒட்டுக்காவே போட்டுட்டேன். இந்த தொகையல் செய்கிறதுக்கு எனக்கு மேக்ஸிமமே ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு. அந்த புதினா உரிக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றபடி எதுவுமே ஒரு வேலையுமே கிடையாது. இது நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜாருக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா புதினா, எனக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு புதினா வந்துச்சு. அந்த ஒரு கப் புதினாவையும் நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி தான் இருக்கணும். தெளித்து விட்டு அது சுருண்டு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம வந்து விட்டுக்கலாம். புதினாவை நம்ம அது கூட சேர்த்து வதக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு ப்ராசஸ் பண்ண போகிறேன். அதனால தான் நான் வந்து புதினாவை வந்து தனியாக செப்பரேட்டடாக நான் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கலவையில் வந்து கல்லுப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். புதினாவையும் இது கூட சேர்த்து நம்ம அரைக்கிறோம் அப்படின்னுக்குள்ள நம்ம போட்ட இந்த கடலைப்பருப்பு உளுத்த பருப்புலாம் வந்து சரி வர அரையாது. அதனால நான் வந்து முன்னாடியே கொஞ்சம் கோர்ஸாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம புதினா வந்து நல்ல மாதிரியாக வதங்கி வந்துருச்சு இல்லைங்களா. இதுக்கப்புறமா இதையுமே நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மெத்தட் வந்து புதினா சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், சட்னியாகவும் வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். புதினாவோடைய பச்சை வாசனைலாம் கொஞ்சம் நல்லா குறைஞ்சதுக்கப்புறமா நான் அதை அப்படியே அந்த மிக்சர் ஜாருக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நம்ம எவ்வளோ புதினா போட்டோம், பட் எவ்வளோ கம்மியான குவான்டிட்டியில் அது இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாத்தையுமே நான் மிக்சர் ஜாரில் வந்து நல்லபடியாக சேர்த்துக்கிட்டேன். இதை நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டாக உங்களுக்கு கொரகரன்னு வேணும்னா நீங்கள் கொரகரன்னு அரைச்சிக்கலாம், இல்லை ஃபைனாக வேணும்னா நீங்கள் ஃபைனாக அரைச்சிக்கலாம். நான் நல்லா பேஸ்ட்டாகவே இன்றைக்கி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பட் கொரகரன்னு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடிப்படக்குள்ளே இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வந்து கொஞ்சம் அது முறுமுறு தன்மையோடு இருக்கும், நல்லாயிருக்கும். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் தாளிக்கிறதுக்கு போட்டாவே போதும், வேறு எதுவும் சேர்க்க வேணாம். கூட வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இதுவே போதுமானது தாளிக்கிறதுக்கு. இது ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்கணும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு நான் எடுத்து வச்சிருக்க அந்த புதினா அரைச்சேன் இல்லைங்களா, அதையுமே இதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 மினிட்ஸில் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம குண்டு குண்டு இட்லிக்கு அழகாக சூப்பரான புதினா சட்னி வச்சு சாப்பிட்லாம். இங்கே சைடில் கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து பொடி செய்யறதுக்காக எடுத்து வச்சது. அதுக்கு நேரம் சரியில்லையா, எனக்கு நேரம் சரியில்லையான்னு தெரியல. அதை அரைக்கிறதுக்கு ஒரு சான்ஸும் எனக்கு கிடைக்க மாட்டேது. சரி இருக்கட்டும், பொறுமையாக அரைச்சிக்கும் அப்படின்னு வச்சுட்டு இருக்கேன். எங்கள் மேடம் அதுக்குள்ளே அங்கே பிரதட்சணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வடை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஒரே அழுவை. அவங்க இப்போல்லாம் அடம் பிடிக்கணும்னா என்ன பண்ணுறாங்கன்னா கீழே படுத்துக்கிட்டு இந்த மாதிரி அடம் பிடிக்கிறது, நம்ம போய் அவங்கள வந்து சமாதானப்படுத்தணும், அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஒரு நைட் டைம் ரொட்டீனில் நான் வந்து எப்படியெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மார்னிங் நான் சப்பாத்தி செய்யறதுக்காக நைட்டே வந்து சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் கிட்ட மார்னிங்க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்தி செய்யவா அப்படின்னு கேட்டேன். ஓகேம்மா, பட் காலையில் எழுந்து சப்பாத்தி பெரட்டி எப்படிம்மா அப்படின்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நைட்டே வந்து பிசைஞ்சு வச்சிடுறேன்ப்பா, காலையில் திரட்டி கொடுத்துருவேன், நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னுமே ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்ஸ் வந்து நம்ம நிறையா பண்ணலாம். நைட்டே வந்து காய்கறி கட் பண்ணி வைக்கிறது, டப்பாவில் போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம். பட் நான் வந்து இல்லை, காலையில் ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவும் டயர்டாக ஒரு டே இருக்கும் இல்லைங்களா, எனக்கு மார்னிங் கண்டிப்பாக ஏந்திரிக்க முடியாத தோணும் இல்லைங்களா, அந்த டேக்கு வேணால் நம்ம நைட்டு வந்து சின்ன சின்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க் வந்து பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அந்த டைமுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் நான் வந்து எதுவுமே ப்ரீ ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பெரும்பாலும் எதுவும் பண்ணலை. நீங்கள் இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் முன்னாடியே பண்ணி வச்சிருவீங்களா, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷன் போடுங்க சிஸ்டர், எனக்கு வந்து தேவைப்படும், அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கினா கண்டிப்பாக கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சப்பாத்தி பிசையக்குள்ள வந்து கஸ்தூரி மேத்தி ட்ரை லீவ்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து அதில் சேர்த்து பிசைவேன். வாசமும் சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ நல்லா இருக்கும். சப்பாத்தி சாஃப்டாக வரும். The main reason அதுதான். சப்பாத்தி ஒன்றுமே பண்ணலனாலும் அந்த கஸ்தூரி மேத்தி போட்டு பிசையக்குள்ள சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அதனால நான் எப்போவுமே கஸ்தூரி மேத்தி போட்டு பிசைவேன். நான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கக்குள்ளே எங்கள் வீட்டு மேடத்துக்கு மூக்கு வேர்த்துருச்சு, அம்மா கிச்சனில் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து என்னை கூட ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போல்லாம் வந்து இந்த டேபிள் போட்டதுலேருந்து மேடத்துக்கு இந்த டேபிள் மேலேயே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும். வெளியில் டிவி ஓடினாலும் அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஓடினாலும் அவங்க எதையுமே வந்து கண்டுக்கிறது கிடையாது. அம்மா கூட வந்து கிச்சனில் உட்காந்துக்கிட்டு அட்டகாசம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் தான் இருக்கிறாங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், மேடம் வந்து நின்றுக்கிட்டு அம்மா தூக்குமா தூக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களையும் தூக்கி வச்சுக்கிட்டு சப்பாத்தி எல்லாம் நான் பிசைஞ்சாச்சு, காய்கறி எல்லாம் நான் எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. எந்தெந்த காய் எங்கெங்கே இருக்குன்றதை தெரிஞ்சாதான் காலை 4 மணிக்கு இது சமைக்கிறதுக்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட நான் 4 மணிக்கு எழுந்து எப்படி வந்து ரெடி பண்ண அப்படின்றத வந்து கண்டிப்பாக ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை பொடி அரைக்கும் போது கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்மோஸ்ட் நான் வந்து வீடியோ எடுத்து தான் வச்சுட்ருக்கேன், எப்படி க்ளீன் பண்ணி காயெல்லாம் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ரெடி பண்ணிடலாம் பார்த்தேன், பட் அதுக்கு இன்னும் நேரம் வரல போல இருக்குது. ஸோ ஓகே இருக்கட்டும். ஒருத்தி மனுஷி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மினிட்ஸ் கூட வந்து ப்ரைவேட் டைமிங் கொடுக்க மாட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி என்ன நிறைய வீடியோஸ் என்னோட சேனல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நைட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நானும் எங்கள் பாப்பாவும் தூங்க போகிறோம். நீங்களும் உங்கள் டேவை பீஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, we all say.